ஹலோ ஒரு நாள் கைஸ், பாகுபலி படம் வந்து பேன் இந்தியா படம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அந்த படம் வந்து பார்த்தா நல்ல வசூல் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் ரிலீஸ் ஆக போகிற புஷ்பா 2 படமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேன் இந்தியா படம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இந்த ரெண்டு படத்தையுமே இது மாதிரி பேன் இந்தியா படம் எல்லா படத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து போய்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? அண்ட் அதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள புஷ்பா 2 அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகுபலி அந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5, 6, 7 மொழிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. இந்த தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. பட் இப்போ சூர்யா நடிக்குள்ள கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா நடிக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இரட்டை வேடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறார். அதாவது ரெண்டு காலகட்டத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 38 மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. 7 நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்களே பாருங்கள், பாகுபலி படம் வந்து நம்ம இந்தியாக்குள்ளே இருக்க இந்த இதில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகுது. ஒரு 5, 6 மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. பட் கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா 38 மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. 7 நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேன் இந்தியா படமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா 350 கோடி பட்ஜெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் இந்த புஷ்பா 2 படம் அப்புறம் பாகுபலி படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் அந்த தயாரிக்கிற பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இந்த கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படமாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மொழி ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா அதிக மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. 7 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. 38 மொழியில் 7 நாடுகள் ரிலீஸ் ஆகுதுன்னா சும்மா இல்லை கைஸ். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி சினிமா அப்டேட்ஸ் நம்மளோட சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டு வச்சாங்க. அப்புறம் தான் அடுத்த போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு ஒன்றே மிஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ஆத்மா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செலக்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுருக்கேன், அது என்சியில் கொடுக்குறேன், எல்லாரும் டச் பண்ணி பாருங்கள். ஸோ நாளை சந்திக்கலாம். பை பை, செய்யும். நான் உங்கள் கார்த்தி.